அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்கும் விருச்சிக ராசி மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான நேரம் என்று அமையக்கூடிய வகையில் ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த விஷயங்களை உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராகு கேது பெயர்ச்சியில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் பலன் நிறைந்த ஒரு ராசிகளில் மிக முக்கியமான ராசியாக விருச்சிக ராசி பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் வீற்றிருந்த மோட்சக்காரகரான கேது தற்போது லாபஸ்தானத்தில் நுழைகிறார். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் கேது நுழைகிறார். இதுவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரகநிலைகளிலும் ஏற்பட்ட மாறுதல் என்பது மிக பெரிய அளவில் அர்த்தாஷ்டக சனி காரணமாக ஏற்படக்கூடிய சிரமங்கள் கூட விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் மிகப்பெரிய மாற்றம் சந்திக்கும் நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக நிழல் கிரகங்கள் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை நிஜ வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்றன. 8/10/2023 முதல் ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்க போகின்றன. அடுத்த சுமார் 1.5 ஆண்டுகள் பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்பதற்கான வாய்ப்பையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக ராகு கேது பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. குரு பெயர்ச்சி எப்படி அதீத நன்மை கொடுக்குமோ அதே போன்று சனி பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட நிலை ஏற்படுமோ, எப்படி மாற்றம் ஏற்படும் என்று முக்கியமாக பார்க்கப்படுகிறதோ அதே போன்றுதான் ராகு கேதுவின் பெயர்ச்சியும் மிக முக்கியமாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. ஏனென்றால் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் ஏற்படுவது, திருமண பாக்கிய தடைகளை அதீதமாக சந்திப்பது, ஒரு அடி முன்னேற்றத்தில் பல அடி சறுக்கல்களை சந்திப்பது போன்ற அனைத்திற்கும் மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த ராகு கேதுவின் அமைப்பு தான். அப்படிப்பட்ட ராகு கேதுவின் அமைப்பு தங்களுக்கு எப்படி அமைந்துள்ளது என்பதை மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் நிச்சயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து விதமான விஷயங்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த ராகு கேதுவும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ராகு கேதுவுக்கென்று தனியாக ஆட்சி வீடு எதுவும் கிடையாது. இது ஒரு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களுக்கு தனக்கென ஒரு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அது போன்ற அமைப்பு ராகு கேதுவிற்கு இல்லை என்பது அனைவரையுமே சமமாக பாகிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் ராகு கேது கொடுக்கின்றன. அதிலும் ராகு கேதுவிற்கு நட்பு கிரகமாக சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. பகை கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் உள்ளன. ராகு கேதுவினுடைய இந்த நிலைக்கே சூரியன் சந்திரன் தான் காரணம் என்பதால் தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது ராகு கேதுவால் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதன் காரணமாக தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ராகு கேது அவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது புதன் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சமகிரகமாக இருக்கின்றன. தற்போது கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசிக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்கும் சம கிரகத்திற்கு பயிற்சியாவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகுவை பொறுத்த வரைக்கும் அவரது பகை கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை விட அவரது சம கிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் கேதுவின் அமைப்பும் நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே மூன்றாவது மிகப்பெரிய கிரகமாக பார்க்கப்படுகிறவர் ராகு, நான்காவது கிரகமாக இருப்பவர் கேது. இந்த இரண்டு கிரகங்களுக்குமே நிலவுகளின் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் ராகுக்கு 27 நிலவுகளும் கேதுவிற்கு 14 நிலவுகளும் உள்ளன. சூரிய குடும்பத்தில் மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பதுதான் இந்த ராகு கேது. எனவேதான் மற்ற கிரகத்தின் பெயர்ச்சியுடன் சேர்த்து இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடைகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஜாதகத்தில் ஜனன கால அடிப்படையில் தோஷம் இருந்தது என்றால் நிச்சயமாக அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்படி நிவர்த்தி செய்வதால் நல்ல பல நன்மைகள் கிடைக்கும். இல்லை என்றால் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையும் பல்வேறு விதமான தடைகளும் தாமதங்களும் சூழ்ந்து கொண்டேதாங்க இருக்கும். எனவேதான் இந்த ராகு கேதுவின் பரிகாரம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பாவ கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வுல மிகப்பெரிய கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்குமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அமிர்தத்தை பருகக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு கேதுவிற்கு கிடைத்ததால் ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது நேர் எதிரெதிராக இருக்கக்கூடிய தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அதீதமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த இரண்டு கிரக நிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராகுவை போல் கொடுப்பவர் எவரும் இல்லைங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுக்கிரன் சனி எப்படி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமோ அதே போன்று திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் ராகு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் அப்படியே செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். இப்படி இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி நிழல் கிரகங்களின் அமைப்பு மிக சாதகமாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராகு அங்கு அமர்கிறாருங்க. அவருடைய பார்வை லாபஸ்தானத்தில் கிடைக்கிறது. கேது லாபஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிகுந்த யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் இந்த தருணத்தில் மிதமிஞ்சிய அளவிற்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானத்தில் சனி வீற்றிருந்தாலும் கூட அவரால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை குறைத்து நீங்கள் நினைக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது. லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் சிறப்பான ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் இருந்த பெரிய அளவு சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான நல்ல பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியவையாக அமைய போகிறது. குடும்பத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முன்னேற்ற பாதையில் விருச்சிக ராசிக்காரர்கள் அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் புகழ்பெற்ற ஆலயங்கள் சென்று தரிசித்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அதில் காரிய வெற்றி கிடைக்குங்க. பொறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடித்து நல்ல பெயர் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் ராகு கேது பயிற்சி நடைபெற்ற முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று தரிசித்து வாருங்கள். மிகப்பெரிய நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு.